அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, அதுவும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்தில் சனி பெயர்ச்சி, சனி வக்ரக பயிற்சியும் நடக்கிறதுக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது, இந்த மாத கிரக கிரகநிலை மாற்றம் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கிரகநிலை மாற்றம் எந்த தேதியில் நடைபெற இருக்கு, இதனால் என்னென்ன நற்பலன்களை நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கும் மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, விஷயம் நடைபெறணும்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க இந்த ஜூன் மாத கிரகநிலை மேசராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில செவ்வாய், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன், குரு, ரண ருண ரோகஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி, அயன சயன போகஸ்தானத்துல சந்திரன், ராகு என கிரக நிலைகள் இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. வேறு கிரக நிலை மாற்றம் எதுவும் இல்லை. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, ஜூன் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் பதிமூணாம் தேதி அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்குது? ஏன்னா எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. அப்படி செயல்படுறதுனாலே அவங்களுக்கு நிறைய வெற்றியெல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, நிறைய தெம்பு, நிறைய மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. வயிறு சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது நல்லது. ஏன்னா ஒரு பிரச்சனையை சின்னதாக இருக்கக்குள்ளேயே நீங்கள் போய் கவனிச்சிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை பெரிதாகாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். உணவு கட்டுப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை இந்த மாதத்தில் மத்திய பகுதியில் வந்து நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை பற்றி வீண் கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது கொஞ்சம் கடினம்தான். பணி நிமித்தமாக வெளியூர் செல்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. குடும்பத்தில் வீண் குழப்பம்லாம் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ராசியில் புத்திரக்காரகன் புதனால் எல்லாவற்றையும் சமாளித்து உங்களுக்கு வெற்றியை வழங்குவார். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கலையே அப்படின்னு சொல்லி சில மனக்குழப்பங்கள் அப்பப்போ ஏற்படும். அதே மாதிரி வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான நிலை இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான ப பலன்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு முயற்சிகள் அனைத்துக்குமே சாதகமான பலன் கிடைக்கும். பண வரத்து ஒரு அளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். கவனமாக இருங்க. கலைத்துறையினருக்கு மனதில் திடீர்னு குழப்பம் ஏற்பட்டு அப்பப்போ ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களை செல்லும்போது வெளியூருக்கு செல்லும்போதும் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சூரியன் சஞ்சாரத்தினால ஒரு சில முன் பேசும்போது முன்கோபம்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதனால் வீண் தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் முக்கியம். அரசியல் துறையினருக்கு நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சின் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் செலவை குறைப்பதன் மூலமாக உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய செலவுகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை சிக்கனமாக செலவு செய்யுங்க. பேச்சில் கடுப்பு காமிக்காமல் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு நன்மை தருகின்ற நாட்களாக தான் அமைந்திருக்கும். மேலிடத்தின் மூலம் மனம் மகிழும்படியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். மேல் உங்களுக்கு மேல் பணிபுரிபவர்கள் உங்களை பாராட்டுவார்கள்.
நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கூடுதலாக மதிப்பெண் எடுக்கும் முயற்சியில் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. அப்படி கூடுதலாக நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். வீண் கவலையெல்லாம் கொஞ்சம் வேணாம். ஏன்னா வீண் கவலையெல்லாம் இந்த டைமு தேவையில்லை. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்திருப்பீங்க. அதில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நண்பர்கிட்ட ஒரு சில நண்பர்கள் வேறு எதையாவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அவங்க கூட கொஞ்சம் கவனமாக பழகுறதும் கொஞ்சம் நல்லது. யார் அந்த அப்படின்னு கண்டுபிடித்து அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவை யூஸ் பண்ணி செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வீண் கவலையெல்லாம் வேண்டாம். இந்த மாதம் சிறப்பான மாதமாக தான் அமைந்திருக்கு. செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாகும். இதனால் ஒரு எப்படி செலவு கட்டுப்படுத்துறதுனே உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்தீங்க அப்படின்னா பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது. அதே மாதிரி சில பேர்லாம் இடமாற்றம் வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமில் இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஒரு சில தாமதங்கள் ஏற்படலாம். ஆனாலும் நீங்கள் எடுத்த முடிவில் எந்த ஒரு பின்வாங்குதலும் இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் தாமதம் தான் ஏற்படும். ஆனால் செயல்படுறதுக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு இது அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். வீட்டில் மட்டும் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தவருக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கிக்கொள்ள நேரிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அவர்கள் மூலியமாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இது அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். உறவினர்கள் வலு வருகையினால் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான தருணமாக இந்த தருணம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் கொஞ்சம் புதிய ஆர்டர்களை பற்றி கவலையும் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனை ஒன்று படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். இதனாலேயே உங்களுக்கு மனமகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கு. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படுங்க. பெண்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இதை ஏற்ற காலமாக அமைந்திருக்கு. வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக ஊழியர்களிடம் பேசும்போது வார்த்தையில் நிசா நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு முருகருக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்களும் மனதில் இருக்கும் குழப்பங்களும் நீங்கி மன அமைதி பிறக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், புதன், வெள்ளி. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.